Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, மேலும் மேலும் நீ இழப்பாய், மேலும் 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 நீ நிம்மதிய நிச்சயமாக இழப்பாய். நீ பெறப்போவது ஒன்றுமே இல்லை. இன்னமும் ஏமாற்றப்படுவீர்கள். இன்னமும் மனசுல ஒரு விதமான வெறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்க போகுது. என்னடா எடுத்த உடனே இப்படிலாம் சொல்லணுமா, இதெல்லாம் நான் கேட்கணுமா, வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கும் உங்க மனசு இடம் கொடுக்கும். ஆனாலும் என்னதான் இருக்குதுன்னு சொல்றதுக்கும் ஒரு வழியையும் கொடுக்கும் இந்த பதிவு. நிம்மதியை ஏன் இழக்கிறோம்? உங்க ஆழ் மனசுல ஒரு சூனியக்கார உங்களை போட்டு சொதப்பிக்கிட்டே இருக்கா, உங்களை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்கா, உங்களை உங்களாகவே இருக்க விட மாட்டேங்கிறா. நீங்க வீதிக்கு வரணும், நடு தெருவுல நிக்கணும். இது சூனியக்காரனோட ஆட்டமா இங்க இருக்குது. இப்படிப்பட்ட சூனியக்காரன் கையில நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களை காப்பாற்ற முடியுமா? ஆனா அவனுடைய கையில நீங்க தான் போய் மாட்டிருக்கீங்க. அவன் உங்களை போட்டு இழுக்கல, நீங்க அவனை இழுத்தீங்க. ரோட்டில் ஒரு மோசமான மனுஷன் போறான்னு தெரிஞ்சும் அவனை நம்ம வீட்டுக்குள்ள உட்கார வச்சு அவனை உபசரிச்சா நமக்கு என்ன கிடைக்க போகுது? நல்லது கிடைக்க போகுது. எது கிடைக்கும்? நல்லது கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனா கெட்டது நிச்சயமா கிடைக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்காது. ஏன்னா அவன் மோசமானவன், அவன் மோசக்காரன், அவன் ஒரு சூனியக்காரன், அவன் உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டவன், உங்க அழிக்கக்கூடியவன். அவன் ரோட்டில் போறான், அவனை கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சா அவனுடைய வேலையை அவன் ஈஸியா முடிச்சிடுவானே. அந்த வேலை தான் இங்க உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்றேன், எதிர்காலம் மோசமா இருக்கும். இதெல்லாம் வார்னிங். இன்னும் நடக்குதோ நடக்கலையோ சொல்ல முடியாது. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா கூட நடந்துடும். இல்லை ஒரு எட்ஜு எடுத்து வச்சா கூட நடந்துடும். இன்னைக்கு நடக்கலை நாளைக்கு நடக்காதுன்னு இல்லை. இன்னைக்கு நீங்க அந்த ஆபத்தான பகுதியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இன்னமும் மேடான பகுதிக்கு வரல. எப்ப வந்து ஒரு வெள்ளம் ஒரு மழை அடிச்சாலும் அது உங்களை அடிச்சுட்டு போயிடும். நீங்க அதுக்கிட்ட எதிர்த்து சண்டை போட முடியாது. ஏன்னா சினிமா வேற, நிஜ வாழ்க்கை வேற.
ஒரு இடத்துல நீங்க முழுங்கிட்டீங்கன்னா அவ்வளோதான், எந்திரிக்கவே முடியாது. பெரிய அலை வந்து மூட வைக்கும், சின்ன அலைகள் கூட அதிகாரம் பண்ணும். புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களோட ஒட்டுமொத்த கர்மாவும் ஒரு கர்மா வேலையை ஆரம்பிச்சிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய 10 கர்மாவும் உங்களை ஒரு வழி செய்யும். மனசுல மனபலம் வந்துட்டா எல்லாமே சரியாயிடுமா? அப்ப கடவுளோட ஆசீர்வாதம் வந்துருச்சுன்னா எல்லாமே சரியாயிடுமா? அப்ப கடவுளோட ஆசீர்வாதம் ஒரு நாள் வந்தா போதுமா? மனபலம் ஒரு சில நாட்கள் இருந்தா போதுமா? தொடர்ந்து அதை உறுதிப்படுத்த வேண்டாமா? தொடர்ந்து என்ன செய்யணுன்றத நீங்க யோசிக்க வேண்டாமா? இன்னைக்கு வரைக்கும் அதை நாம முறைப்படுத்தல. இப்ப வரைக்கும் மனம் போன போக்குல தான் நிக்கிறோம். மனசு என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்றோம். மனசு செத்து போன்னு சொல்லுது. 10 தடவை சொல்லும்போது 16வது தடவை அந்த முயற்சி நடக்குது. தோத்தவன் தப்பிச்சான், ஜெயிச்சவன் முடிஞ்சான். அப்ப நிறைய பேரோட தற்கொலைக்கு காரணம் மனம் சொன்ன போக்கு. மனசு சொல்லுது, நீ செத்துடு, உயிரோட இருந்து என்ன புண்ணியம், உயிரோட இருந்து இத்தனை வலிய நீ அனுபவிக்கிறதுக்கு செத்து போயிடு. 10 பேர் உன்னை ஊசியை குத்துற மாதிரி குத்துறான், தேளு குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருக்கான், பாம்பு கடிக்கிற மாதிரி கடிச்சிட்டு இருக்கான். இப்ப கூட உன்னோட உயிர் எடுக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. இந்த வலியை தாங்க போறியா, இல்ல நீயே உன்னோட உயிரை ஒரே வழியில முடிச்சுக்க போறியா அப்படின்னு ஒரு நிலை வரும்போது ஒரு மனுஷன் என்ன பண்றான்? அணு அணுவா சாவறதுக்கு இப்போ இந்த ஒரே நொடி இந்த ஒரு வலியை அனுபவிச்சுட்டான செத்துருவேன் அப்படின்னு முடிவு பண்றான். செத்துட்டா முடிஞ்சிடுச்சு அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா செத்ததுக்கு அப்புறம்தான் பாவம் 10 மடங்கு பெருகுது. அடுத்த ஜென்மத்துல தலைவர் வராத மாதிரி முடிவு பண்றாரு. அடுத்த ஜென்மம் இதை விட மோசமா இருக்க போகுது. ஏன்னா உன்னோட உயிரை உன்னை எடுக்க சொன்னவன் எவன்? நீயா உன்னை படைச்ச, படைச்சவன் எவனோ அவனுக்கே நீ சொந்தம். படைச்சவனுக்கு தான் நீ சொந்தம், படைக்காதவனுக்கு நீ சொந்தம் இல்லை. நீ உன்னை படைக்கல, நீ உனக்கு சொந்தம் இல்லை. என்னுடைய சொத்து நீ. யார் சொன்னது? கடவுள். என்னோட சொத்தை சேதப்படுத்த உனக்கு எவன் உரிமை கொடுத்தான்?
என்னோட சொத்து நீ வாழ்ந்து சாதிச்சிருந்தா உனக்கு பிரச்சனை இல்லை. வாழ்ந்து உன்னை நீ அழிச்சுக்கிட்ட, கடைசி வரைக்கும் இயற்கையா நீ போயிருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஏதோ பாவம் இருக்கு, அதுக்கு உண்டான பிறவி இருக்கு. ஆனா உன்னோட உயிரை நீ எடுக்கிற, மோசமா இருக்க போது அடுத்த பிறவி, அடுத்த பிறவி மோசமா இருக்க கூடாது. ஒரு மனுஷனுடைய அந்த பிறவியோட நோக்கம் மனிதனுடைய பலத்தை பத்தி தெரிஞ்சுக்காம நீ போன, அப்போ மனுஷ பிறவி எப்படிப்பட்டதுன்றத அடுத்த ஜென்மத்துல நீ தெரிஞ்சுப்பன்னு சொல்லி அந்த கடவுள் அந்த மனுஷனை படைக்கும் போதே ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில, ஒரு பரிதாபத்துக்கு உரிய ஒரு சூழ்நிலையில கடவுள் படைக்கிறார். இப்ப நீ ஏங்கு, இந்த மனுஷன் மாதிரி என்னால இருக்க முடியலையே, அந்த மனுஷன் மாதிரி இருக்க முடியலையே, அந்த மனுஷன் மாதிரி இருந்திருந்தா நான் இந்நேரம் வாழ்க்கையில வாழ்ந்திருப்பனே, நான் சாதிச்சிருப்பனே. ஆனா போன ஜென்மத்துல உனக்கு நான் நல்லா தான் படைச்சேன், ஆனா உன்னோட உயிரை நீ எடுத்துக்கிட்ட, அடுத்தவனுடைய உயிரையும் எடுத்த. அடுத்தவனோட உயிரை எடுத்தாலும் உன்னுடைய உயிரை எடுத்தாலும் பாவம் என்னமோ ஒரே பாவம்தான். அதனாலதான் உனக்கு அடுத்த பிறவியில ஒன்னு மற்றவங்க பரிதாபப்படுற மாதிரி படைச்சிருக்க. அப்பையும் உனக்கு தெம்பையும் தைரியத்தையும் நான் கொடுக்குறேன், எதிர்த்து நில்லு, கர்மாவை எதிர்நோக்கி உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்குதுன்னு நீ நம்பு. திரும்ப திரும்ப ஒரே தப்பை செஞ்சு, திரும்ப திரும்ப பாவத்தை சம்பாதிச்சு, திரும்ப திரும்ப வாழ்க்கையில ஏன்பா துன்பத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு கடவுள் சொல்றார். சந்தோஷ் சொல்லல, கடவுள் சொல்கிறார். அப்ப இதுக்கெல்லாம் என்ன முடிவு? யார் எடுக்கணும் இந்த முடிவு? கடவுள் எடுக்கணுமா? கடவுள் எடுக்கணுமா இல்ல மனுஷன் எடுக்கணுமா? படைச்சது கடவுள், படைச்சது கடவுள், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா செயல்படக்கூடியவன் மனிதன். நீ எந்த வழியில செயல்படுறியோ அந்த வழியில கடவுள் துணை நிற்பாரு. நீ செயல்படாம இருந்தா கடவுள் துணை நிக்கல, கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கல, கடவுள் உனக்கு நல்லதை கொடுக்க விரும்பல. அப்ப தொடர்ந்து என் வாழ்க்கை இப்படி மோசமா இருக்குதுன்னா கண்டிப்பா மோசமா தான் போகும்.
தொடர்ந்து என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுன்னா 100% பிரச்சனையில தான் முடியும். தொடர்ந்து நான் இப்படி இருக்கனே அப்படி இருக்கனே எல்லாமே இழந்துட்டேன்னு நினைச்சா சத்தியமா நீ நடுத்தருவுக்கு வந்து தான் தீருவேன். உன்னை நீயே உறுதிப்படுத்திக்கிற. ஏன் இன்னும் நடுத்தருவில் போய் நிற்கல? ஏன் இன்னும் கொஞ்சம் ரெஞ்சம் இருக்கேன், அதை ஏன் நம்ம இன்னும் இழக்கலைன்னு நீயே என்ன நீயே உனக்கு குழியை வெட்டி அது உள்ள படுத்து நீயே மண்ணள்ளி போடுறதுக்கு 10 பேருக்கு காசையும் கொடுத்து வைக்கிற. அதாவது துன்பத்தை விலை கொடுத்து வாங்குறோம். ரோட்டில் போகிற 10 பேருக்கு இதப்பா நான் வந்து 6 அடி தோண்டிட்டேன், நான் உள்ளே போய் படுத்துக்கிறேன், நான் உள்ளே படுத்ததுக்கப்புறம் இந்த மண்ணை அள்ளி போட்டு நல்லா முடிச்சிருங்க, அதுக்கு நான் காசு கொடுக்குறேன்னா காசு வருதுன்னு நினச்சி அவன் மண்ணை மூடாமல் இருப்பானா என்ன? காசு கொடுக்காமலே மண்ணை மூட நிறைய பேர் தயாராகிட்டாங்க. இப்போ காசை கொடுத்துதான் நான் கரும்பு தின்ன கூலியான்ற மாதிரி ஆயிடும் இங்கே கதை. அப்போ நாம தான் துன்பத்தை விலை கொடுத்து வாங்குறோன்றதை புரியுதா உங்களுக்கு? இது ஒரு நெகட்டிவான பதிவாக கூட இருக்கலாம், இருந்தா இருந்துட்டு போகுது, அதை பற்றி நான் கவலைப்படலை. இந்த நெகட்டிவ்ல என்ன சொல்லி வச்சிருக்கன்றதான் பார்க்கணும். இப்போ நம்ம என்ன பண்றோம், கடப்பாறையை எடுத்துக்கிட்டு போறோம், ஒரு இடம் பார்க்குறோம், பள்ளத்தை நோண்ட, என்ன பண்றேன்னு தெரியாம நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்ன பண்றதுன்னு தெரிஞ்சா நம்ம எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டோம். தெரியுமா உங்களுக்கு? இதை தான் நான் பண்றேன், ஏன் பண்றேன்? ஆபத்தை விலை கொடுத்து வாங்குறேன்னா எவனோ செய்வான். மனுஷன் முட்டாளா? மனுஷன் முட்டாளு இல்லை. மனுஷனுக்குள்ள ஒரு மனசு ஒன்று இருக்கு, அதுதான் அந்த மனுஷனை முட்டாளாக்குது. மனசுன்றது ஒரு மனுஷனா எடுத்துக்கோங்க. எண்ணங்கள் தானே ஒரு மனுஷனோட உருவாக்குது. விவேகானந்தர் தானே சொன்னாரு, நீ எண்ணங்கள் தான்ப்பா, நீ எண்ணங்கள் தான். நீ இந்த உலகத்தை விட்டு போனாலும் நீ சொன்னதும் நீ விட்டதும் தான் அந்த உலகம் உன்னை பேச போகுது. நீ இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்சம் வருஷம் உயிரோட இருப்ப, உனக்குன்னு விதி இருக்கிற வரைக்கும் நீ வாழுவ. விதி முடிஞ்சா போய் சேர வேண்டியதுதான். எவன் இங்க உயிரோட இருந்திருக்கா? யார் இருந்திருக்கா? நாட்டை ஆண்டவர்களும் பரதேசியா இருப்பவர்களும் மண்ணுக்கு தான் சொந்தம். ஸோ மண்ணு தான் ஜெயிக்குது ஃபைனலா. மனுஷன் என்னமோ பண்றான், என்னென்னமோ செய்யறான். இளமையா வாழணும், இன்னும் 10 வருஷம் சேர்த்து வாழணும். சேர்த்து தான் வாழ முடியுதே தவிர மரணத்தை முறியடிக்க ஒருவனால முடியாது. மரணன்றது கடவுள்.
மரணன்றது கடவுள். பாவத்தை செஞ்சவனுக்கும் மரணம் கிடைக்குது, புண்ணியத்தை செஞ்சவனுக்கும் மரணம் கிடைக்குது. 1000 பேருக்கு சொத்தை எழுதி வச்சவனுக்கும் மரணம் கிடைக்குது, 1000 பேர்கிட்ட சொத்தை புடுங்கினவனுக்கும் மரணம் கிடைக்குது. ஆடு மாடு கோழியை சாப்பிடாதவனுக்கும் மரணம் கிடைக்குது, ஆடு மாடு கோழியை சாப்பிட்றவனுக்கும் மரணம் கிடைக்குது. கரெக்டு தானே? எங்கேயாவது வந்து யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, 2000 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு அந்த மனுஷன் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? கடவுளை தாண்டி எந்த ஒரு மனுஷனாலையும் அதை செய்ய முடியாது. ஏன்னா மரணம் அப்படின்றது எல்லோருக்கும் பொதுவானது. அந்த மரணம் எப்படி இருக்கணுன்றது அதுதான் வாழ்க்கையோட தத்துவம். ஒரு மரணம் நடக்குதுன்னா 1000 பேர் அழுதாங்கன்னா அவன் நல்ல மனுஷன். அவன் மரணம் நடக்கும்போது அவன் வீட்டில் ஒருத்தன் கூட போகலன்னா அவனுக்கு அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சுதுன்னு அர்த்தம். அடுத்த ஜென்மம் மோசமான ஒரு இதாக இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அவன் அத்தனை பேருக்கு கெடுதலை செஞ்சுட்டு போயிருக்கிறான். அவன் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, இல்லாமல் இருக்கிறதே நல்லதுன்னு அவன் குடும்பமே நினைக்கும் போது ஊர் உறவு நினைக்காதான் என்ன? அதான் வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டுத்தனமா வாழணும். நாம பேசுறதோ நம்ம உதவி பண்றதோ ஒரு 10 பேருக்காவது பிரயோஜனமா இருக்குதான்னு பார்க்கணும். பிரயோஜனமா இருந்ததுன்னா நீ உருப்படியா வாழ்றன்னு அர்த்தம். இல்லை யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னா நீ வாழ்றதே வேஸ்ட்டு. இப்பயாவது உன் வாழ்க்கையை மாத்து, இப்படியே நீ வாழ்ந்தா நீ ஒண்ணும் இல்லாம போயிடுவ அப்படின்னு அர்த்தம். அப்ப நெகட்டிவிட்டி வரக்கூடாதுன்னு பாசிட்டிவா பேசுறது பெஸ்டா, இல்லை நெகட்டிவிட்டியில வந்து பாசிட்டிவா மாத்துறது பெஸ்டான்னு கேட்டா நம்ம அன்பே சாயில ரெண்டாவது சாய்ஸை தான் நம்ம அதிகமாக எடுக்கிறோம். ஆறுதல் பேசுறதுக்காக சாயப்பா நம்மளை அனுப்பல. ஒருத்தவங்களுக்கு வந்து போலியான வாக்குறுதியை கொடுடான்னு சொல்லி சாயப்பா அனுப்பல. உண்மையை எடுத்து சொல்லு, எடுத்து புரிய வை. முல்லை முள்ளால தான் எடுக்கணும். முல்லை பூவால் எடுக்க முடியுமா சொல்லுங்க? முல்லை பூவால் எடுக்க முடியுமா? காலையில் குத்துனா முல்லை என்ன எடுப்போம்? அதே முள்ளால எடுப்போம். இல்லைன்னா ஒரு குண்டூசியோ இல்லை ஒரு சின்ன சேஃப்டி பின்னோ அதை வச்சு எடுப்போம். இது பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கிறவன் பைத்தியக்காரனா இருக்கிறான். இதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு எடுக்கிறவன் புத்திசாலி. அப்போ ஒரு நெகட்டிவை இன்னொரு நெகட்டிவால நீ அறுத்து போடு. அப்போ நான் ஒரு வார்த்தை சொல்றேன்னா அந்த நெகட்டிவாக தான் சொல்றேன்னு அர்த்தமா இருந்தாலும் அதை வச்சு தானே எரியணும். நீ பள்ளம் வெட்ட போற, அந்த பள்ளம் வெட்டாதன்னா அது நெகட்டிவ் நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒண்ணுமே சொல்றதுக்கு வழி இல்லை. அப்போ பள்ளம் வெட்டக்கூடாதுன்றது எப்படி சொல்லணும்? அந்த முறையில தான் சொல்லணும். அப்பதான் அதனுடைய தாக்கம் உங்களுக்கு புரிய வரும்.
நம்ம எதெல்லாம் நினைச்சு ஏங்குறோமோ அதெல்லாம் நம்ம வாழ்க்கையை மாற்றும் நம்ம நினைக்கிறோம். எதை நினைச்சு ஏங்குறோமோ அது நமக்கு கிடைச்சிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையை அழிக்கவும் அது செய்யுன்றதை ஏன் புரிஞ்சுக்கல? ஆசைப்படுறது எல்லாமே நமக்கு நல்லது நாம நினைக்கிறோமா? சரி, எத்தனை தடவை நம்ம ஆசைப்பட்டிருக்கோம், எத்தனை நல்லது நடந்திருக்குது? ஆசைப்பட்டதால உங்க வாழ்க்கையில துன்பங்கள் அடியோடு போயிருக்கா சொல்லுங்க? ஆசைப்பட்டதால துன்பங்கள் அதிகமா போயிருக்கா? ஆசைப்பட்டதால இன்பங்கள் அதிகரிச்சிருக்கா? துன்பம் வந்துச்சா இன்பம் வந்துச்சா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இன்னைக்கும் தவிர்க்க முடியாத வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த நீங்க ஆசைப்பட்டீங்க, அதை அடைஞ்சே தீரணும்னு துடிச்சிங்க, அதன் மூலமா வந்த வலியும் அதன் மூலமா வந்த வேதனையும் தான் இப்ப நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றது ஏன் உங்களுக்கு தெரியல? புரியுதா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? புரிஞ்ச புரியாத மாதிரி நடிக்கிறவங்களை கடவுளால கூட காப்பாற்ற முடியாது. அப்பா இது வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவங்க கடவுள் காப்பாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு நடக்க வேண்டியவை அனைத்தும் நல்லவையாக நடக்கும். கடவுள் சொல்றார், நான் தான் உன்னை காப்பாற்றணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா உனக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனையும் நான் வந்து இது பண்ணிட்டேன். நான் ஜஸ்ட் ஒரு சூப்பர்வைசர் தான். இந்த விஷயத்த போகாதுன்னு எச்சரிக்கை சொன்னா மட்டும் போதும், நான் உனக்கு எந்த இடத்துலையும் கொடுத்து உதவ முடியாது. ஏன்னா நீ ஒரு கம்பெனியில் ஒர்க்கராக இருக்க, உன்னோட வேலை ஒர்க் பண்ணுறது, ஒரு மிஷினரியை ப்ராப்ளம் இல்லாமல் வச்சுக்கிறது மெக்கானிக்கும் நீ நல்லா பண்றியா இல்லையான்னு பார்க்கக்கூடிய சூப்பர்வைசர் நான். இதுதான் கடவுளுக்கும் பக்தனுக்கும் இருக்க வேண்டியது. அப்போ சூப்பர்வைசர் எல்லா வேலையும் செஞ்சுட்டா வேலை செய்யறவனுக்கு அங்கே என்ன வேலை? அப்போ கடவுளே எல்லாமே செஞ்சுட்டா மனுஷனை ஏன் கடவுள் படைக்கணும்? அப்போ மனுஷன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் மனுஷன் விரும்புறானா? அப்போ அந்த சந்தோஷத்துல வரக்கூடிய துன்பத்தை மனுஷன் ஏத்துக்க மாட்டேன்றானா? இதை தான் இந்த பைத்தியக்காரத்தனமான மனுஷன் பண்றான். நான் சந்தோஷமா இருக்கணும், ஆனா அதன் மூலமா வர துன்பத்தை இன்னொருத்தன் ஏத்துக்கணும்னு நினைக்கிறான். மனுஷன் எவ்வளவு முட்டாளா இருக்கான் பாத்தீங்களா? இவன் சத்தியமான ஒரு மிகப்பெரிய முட்டாள். இப்படி நினைக்கிறவன் முட்டாள், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறவனே முட்டாள். கடவுள்கிட்ட எனக்கு சந்தோஷத்தை கொடுன்னு சொல்ற ஒவ்வொரு மனுஷனும் முட்டாளாவே இருக்கிறான். சீரியஸ்லி நானும் அந்த முட்டாள்தனமான வேலையை செஞ்ச வந்தா கடவுளே சந்தோஷமா இருக்கணும், கடவுளே வெற்றி பெறணும். சந்தோஷமா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? அப்ப சந்தோஷத்தை மட்டும்தான் வாழ்க்கையோட முதல் பகுதியா, ரெண்டாவது பகுதி இல்லையா? அப்ப துன்பம் வந்து அதை எப்படி ஏத்துக்கணும், அதை எப்படி ஃபைட் பண்ணணும், அது யாரும் உனக்கு சொல்லிக் கொடுப்பா? ஸோ கடவுள்கிட்ட கேளுங்க, எல்லாமே கேளுங்க. துக்கத்தையும் கொடு, தாங்குற அளவுக்கு கொடு. துன்பத்தை கொடு, தாங்குற அளவுக்கு கொடு. அவமானத்தை கொடு, தாங்குற அளவுக்கு கொடு.
அதே போல வெற்றியை கொடு, தாங்குற அளவுக்கு கொடு. சந்தோஷத்தை கொடு, தாங்குற அளவுக்கு கொடு. ஓவரா வெற்றியை கொடுத்துட்டா தாங்க முடியாம நம்ம ஏதோ பண்ணுவோம். ஓவரா சந்தோஷத்தை கொடுத்தாலும் என்னதோ பண்ணுவோம். அது என்ன தெரியுமா ஆகும்? அடுத்தவனோட நிம்மதியை, அடுத்தவனோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரியே போயிடும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அடிப்படை சித்தாந்தம், அடிப்படை அறிவு. இதை பயன்படுத்திட்டா வாழ்க்கை வெல்லுவோன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.